ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் சிகாகோ ஃபர்ஸ்ட் நேஷனல் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு பேங்க் இருக்கு. ஸோ அந்த பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கோட எம்ப்ளாயீஸு, அந்த பேங்க்குக்கு வந்து பணம் போட வரவங்க, பணம் எடுக்க வரவங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு பரபரப்பான மண்டே. அப்படி இருக்கும்போது அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்ல இந்த சேஃப்டி லாக்கர்லாம் ஒரு ரூம்ல வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த ரூமோட கதவை திறந்துக்கிட்டு அந்த பேங்க்கோட ஒரு ஆஃபீஸர் உள்ள வராங்க. அவங்க கூடவே ஒரு கிளைண்ட்டும் உள்ள வராங்க, ஒரு கஸ்டமர் பேசிக்காக அந்த காசு உள்ள வச்சிருப்பாங்களே அவங்களும் வராங்க. வந்ததுக்கப்புறம் சாவியை போட்டு அந்த சேஃப்டி லாக்கர் வந்து திறக்கிறாங்க. அப்படி திறக்க ட்ரை பண்ணும்போது அந்த சேஃப்டி லாக்கோடைய பூட்டு அப்படியே வந்து கீழே விழுந்துருது. ஐயோ என்னடா அதுன்னு சொல்லிட்டு உடனே உடனே வந்து அந்த பதட்டம்லாம் தொத்திக்குது. திறந்து உள்ள பார்த்தா பட்ட நாமம், உள்ள இருந்த பணம் எல்லாமே போயிடுச்சு. இந்த ஆஃபீஸருக்காக ஒரு பக்கம் வேத்து ஊத்துது, கிளைண்ட்டு கத்துறாங்க, எங்கே ஏன் பணம் போச்சு, என்னையா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சுற்றி வந்து எக்ஸாமின் பண்ணும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட அந்த பேங்க்ல அந்த அன்னைக்கு மட்டும் அந்த சேஃப்டி லாக்கர்ஸில் எழுபத்தி நாலு லாக்கர்ஸ் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆளுங்கெல்லாம் வர்றாங்க, போலீஸ்லாம் வராங்க. இந்த பக்கம் பெரிய ஒரு அந்த விவாதமே போயிட்டு இருக்கு. மக்களுக்கெல்லாம் நியூஸ் போயிருது. மக்கள்லாம் வந்துட்டு ஏய் என் பணத்துக்கு நீங்கள் தானே பொறுப்புன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அவங்க ஒரு சைடு வந்துட்டு போராட்டம்லாம் பண்ண பேங்க்குக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த பேங்க்கு பயங்கரமான ஹை செக்யூர்டு பேங்க்கு. அது ஏன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன், உங்களுக்கே புரிய வரும். இப்படிப்பட்ட ஒரு ஹை செக்யூர்டு பேங்க்ல எப்படா ஒருத்தர் வந்து திருடிட்டு போயிருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரே கேள்வி, ஒரே குழப்பம், ஒன்றுமே புரியல. அப்படி இருக்கும்போது போலீஸ் வராங்க. வந்து பார்க்கும்போது சில பல டூல்ஸ் எல்லாம் அங்கே கிடக்குது. அது ஒரு சுத்தியல் கிடக்குது, சில பல பேக்ஸ் எல்லாம் கிடக்குது. அது கூட சேர்த்தி ஒரு பாட்டில் யூரினும் கிடக்குது. ஒரு பாட்டில் யூரினா அது என்னத்துக்கு அங்கே இருக்குதுன்னா ஒன்றுமே புரியலையப்பா அப்படின்னா எல்லாருக்குமே அதுதான். ஆரம்பத்தில் யாருக்குமே எதுவுமே புரியல. இது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு திருடன் அதை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு சில பில்டப்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மத்தியில யார் இந்த திருட்டை பண்ணுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முடி வெட்டுறவர், பேசிக்கா ஒரு பார்பர். தன்னுடைய ஒரு இத்தனோண்டு மூளையை வச்சு பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டு பயங்கரமா டிசைன் பண்ணி இந்த திருட்டை ஒரு பார்பர் வந்து பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர்ஸ் அடிச்சுட்டு வந்து ஜாலியாக வந்து போயிட்டாரு. இன்னைக்கு அந்த ஒரு திருட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிஜமாவே பயங்கரமான ஸ்மார்ட்டான ஒரு திருட்டுன்னு சொல்லுவேன். அதுக்கு ஏற்ற மாதிரி இவரோட பேருமே வில்லியம் ஸ்மார்ட்டோ. ஸோ இன்னைக்கு வில்லியம் ஸ்மார்ட்டோ எப்படி அந்த சிக்காகோ பேங்கை போய் கொள்ளையடிச்சிட்டு வந்தார் ஸ்மார்ட்டான்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு ஒரு ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? வில்லியம் ஸ்மார்ட்டோவை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பேங்க்கை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். எவ்வளோ செக்யூர்டான பேங்க்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து இவர் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புரியுன்றதுக்காக. ஸோ இப்போ அந்த பேங்க் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ஹைலி செக்யூர்டு ஒரு பேங்க் இல்லைங்களா. அதுவும் குறிப்பாக அந்த சேஃப்டி லாக்கர் ரூம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுவே வந்துட்டு பயங்கரமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அந்த சேஃப்டி லாக்கர் ரூமுக்கு ஒரு மெயின் டோர் இருக்கும் இல்லையா, அந்த மெயின் டோருக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. அந்த பாஸ்வேர்டெலாம் போட்டால் தான் உள்ளே போக முடியும், வெளியே வர முடியும். அந்த விஷயங்கள்லாம் நார்மலாக இருக்கிறது தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமர் வந்து செட் பண்ணி வச்சுருவாங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் வந்து ஒரு ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் பேங்க் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே அந்த அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு ஒரு டைமர் வச்சுருவாங்க. ஓகே, நைன் டு ஃபைவ் அப்படின்னு டைமர் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே யார் வேணாலும் அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் வந்து அந்த சாவியோட உள்ளே போய்க்கலாம் வந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அஞ்சு மணிக்கு அப்புறம், அதாவது ஈவினிங் அஞ்சுலேருந்து அடுத்த நாள் காலை ஒம்பது வரைக்கும் வந்துட்டு யார் நினச்சாலும் ஒரு அந்த சாவியே இருந்தாலும் அல்ல அந்த பேங்க்கோட ஓனரே வந்தாலும் அவரால் அந்த சேஃப்டி லாக்கருக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாதான். அந்த மாதிரியான ஒரு லாக்கர். பேசிக்காக பேங்க்கு ஃபங்க்ஷன், அதாவது பேங்க் வந்து ஒர்க்கிங் டைமில் வந்துட்டு அந்த லாக்கரால் ஆக்சஸ் அந்த லாக்கரை ஆக்சஸ் பண்ண முடியும், அந்த டோரை. பேங்க்கு ஒர்க்கிங்கில் இல்லைன்னா யார் நினச்சாலும் அந்த லாக்கருக்குள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டெக்னாலஜியை வச்சு கட்டப்பட்ட ஒரு பேங்க்கு. அது போக உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லாக்கர் இருக்கும் இல்லைங்களா, அந்த லாக்கருக்கு ஒரு சாவி இல்லை ரெண்டு சாவி, அதாவது பேசிக்காக ரெண்டு பூட்டு, ஒரு இதை திறந்தா பத்தாது, ரெண்டு பூட்டு வர உடைக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நிறையா லாஜிஸ்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் அந்த பேங்க்கில் இருக்குது. அது போக கண்காணிக்கு என்னது அந்த கண்காணிக்கிறதுக்கு வந்துட்டு வாட்ச்மேன்ஸு அங்கங்கே சில ஆட்கள்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு செக்யூர்டான பேங்க் தான் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். ஓகேங்களா, இதான் பேங்கோடைய ஒரு சின்ன ஒரு ப்ளூ பிரிண்ட்டு. இப்போது நம்ம வந்து william smarto, நம்மளுடைய கட்டிங் கடைக்காரர், அவரை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். இவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதுக்கு மேலே வச்சுக்கோங்களேன் அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. கட்டிங் பண்ணுறாரு, ஜாலியாக வந்துட்டு அந்த கஸ்டமர்ஸ் கூட வந்துட்டு கட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாரு, நல்லா வேலையெல்லாம் வந்து பார்த்துடுறாரு. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இவருக்கு ஒரு பிரதரும் இருக்கிறாங்க. லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இவங்களுக்கு இந்த கொள்ளையடிக்கிறது அப்படின்றது சின்ன ஒரு ஹாபியாகவும் போயிட்டு இருக்கு சைடில். அதாவது ஒரு ஒரு பேஷன் மாதிரி வச்சுக்கலாம், ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அப்படின்ற போது இவங்களும் வந்துட்டு சைடில் அப்பப்போ சில பேங்க்ஸில் வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்த கொள்ளைக்காக வந்து ஒரு பேங்க்கை செலக்ட் பண்ணுறாங்க. அதுவும் அந்த பேங்க் வந்துட்டு என்ன கேட்டகரியில் செலக்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த பேங்க்கை சுற்றி சும்மா ஒரு எப்படியோ பணக்காரங்களா இருக்கிற ஒரு ஏரியாவாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த பணக்காரங்க அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, உள்ளே போய் நம்ம கொள்ளையடிச்சோம் அப்படின்னா நிறையா டப்பு தேரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிளான். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஒரு சின்ன மோட்டிவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சப்போஸ் கொள்ளையடிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன பண்ணுவாங்களாம், பணக்காரங்கள்ட்ட கொள்ளையடிச்சு கொஞ்சமாக ஏழைகளுக்கும் வந்துட்டு கொடுத்துருவாங்களாம். அது எப்படின்றத நான் அப்புறமா போக போக சொல்கிறேன். ஒரு ஒரு சிவாஜி போட ஃபார்முலா, அதாவது rich get richer poor poor get போர்ன்ற மாதிரி பணக்காரன் அடிச்சு ஏழைக்கு கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஸ்மார்ட்டோவும் அவரோட பிரதரும் அவங்களோட அடுத்த டார்கெட்டாக செலக்ட் பண்ணது இந்த first national bank Chicago. Okay, இப்போது அந்த பேங்க்கை வந்து டார்கெட் பண்ணியாச்சு. இப்போ போய் கொள்ளையடிக்கணும் இல்லைங்களா, அதுக்கு சில வேவ் பார்க்கணும், சில இறங்கி சில கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணணும்ல. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பேங்க்குக்கு போகிறாங்க. போயிட்டு ஒரு அக்கௌண்ட்டு அந்த பேங்க்கில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு லாக் வரையும் வந்து அந்த பேங்க்கில் வந்துட்டு ஒரு புக் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து அந்த பேங்க்குக்கு போயிட்டு தங்களோட லாக்கர்ஸை திறந்து பார்க்குறது, அதுக்குள்ளே சில பொருள்லாம் வைக்கிறது, அதுக்கப்புறம் திருப்பி வர்றது, அப்புறம் பேங்க்குக்கு திருப்பியும் போகிறது, பணம் போடுறதுன்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கு கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு உண்டு பண்ணிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து அந்த பேங்க்ல அந்த லாக்கர் ரூமுக்கு ரெஸ்பான்சிபிளாக ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூடயும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உருவாக்கிக்கிறாங்க. பேசிக்காக அவங்க ஒரு பொண்ணு. ஸோ வந்து ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து டாவடிக்கிற மாதிரியோ எப்படியோ ஒன்று ஒரு நல்ல ஒரு தொடர்பை வந்துட்டு ஏற்படுத்திக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ இப்போ என்ன ஆகுது, இன்னொரு மேட்ரு உள்ள இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வேளை அந்த பேங்க்கில் வந்து ஒரு சேஃப்டி லாக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த சேஃப்டி லாக்கரை ஆக்சஸ் பண்ணும்போது உங்கள் பக்கத்தில் அந்த பேங்க்கோட ஸ்டாஃப் யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பர்சனல் விஷயம், ஒரு ப்ரைவசி கருத்தில் கொண்டுட்டு அந்த ரூம் உள்ளே வர வரைக்கும் கூட இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் லாக்கரை திறக்கும் போது ஆ ஓகே ஓகே நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வெளியே போயிடுவாங்க. அப்புறமா நீங்கள் அந்த ரூம் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த ரூம் போட்டு மூடிடுவாங்க. இதுதான் வந்து நார்மலாக நடக்கிற ஒரு ப்ராசஸ். அப்படி இருக்கும்போது ஸோ ஃபஸ்ட் இதெல்லாம் நோட் பண்ணுறாங்க. அந்த முக்கியமாக இந்த லாக்கர் ரூமுக்கு இன்சார்ஜ் ஆன பொண்ணு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க எந்த மாதிரி ஒரு பர்சனு, அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்ணால் அவங்கள வந்துட்டு நம்ம வலையில வெளில விழ வைக்கலாம்னு சொல்லிட்டு சில பல அந்த டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு சரி ரைட் ஓகேப்பா இதான் நடக்குது, இந்த பேங்க் இப்போ ஆரம்பிக்குது, இப்போ மூடுது, அப்படி சாரி மூடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஒரு ஸ்ட்ரக்சராக ஒரு மேட்ரு கிடச்சிருது. இப்போது அவங்க டெக்னிக்கலாக ஃபேஸ் பண்ண போகிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த டோர் இருக்கும், காலைல ஒம்பது மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் தான் வந்துட்டு ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த ஓனரே நினச்சா கூட அதை திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னேன்ல. இப்போ இதை எப்படா டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி ரைட்டு அது ஒரு வழி பண்ணுவோன்னு சொல்லிட்டு நம்மளால் என்ன பண்ணாலும் அந்த பேங்க்குக்கு வந்துட்டு அந்த அஞ்சுலேருந்து ஒம்போதுக்கு அப்புறம் நம்மளால் வெளியிலேருந்து உள்ளே போக முடியாது அந்த செல்லுக்குள்ளே, அந்த ஒரு சேஃப்டி லாக்கர் ரூமுக்குள்ளே. அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம முதல்ல உள்ளே போய் மறைஞ்சு உட்காந்துப்போம். அதுக்கப்புறம் எப்போ வந்துட்டு திறக்கிறாங்களோ திருப்பியும் திறக்கும் போது உள்ளேருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இது சொல்கிறது ஈஸியாக இருந்தாலுமே வந்து நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். எப்படி உள்ளே போவான், உள்ளே போய் எப்படி மாட்டாமல் இருப்போம், அப்புறம் எப்படி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும் இல்லைங்களா திறக்கிறதுக்கு, எப்படி அது வரைக்கும் உள்ளே என்ன பண்ணுறது, இல்லை இருட்டாக இருக்குமே அப்படின்லாம் பிளான் வரும்போது தான் இப்போது ஒரு செமையான ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய இந்த மூளை இங்கே தான் வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஓகே, இப்போ எடுத்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போயிட்டு அந்த சேஃப்டி லாக்கர் ஓப்பன் பண்ணுறதுக்கு டூல்ஸ் எல்லாம் வேணும் இல்லைங்களா. ஸோ அந்த டூல்ஸை எப்படி உள்ளே கொண்டு போகிறாங்கன்னா, சின்ன சின்ன டோரில் அந்த சுத்தியல் ஹேமர்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு பணம் நகைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கில் போட்டு தன்னோட சேஃப்டி லாக்கரில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு போய் ஃபஸ்ட்டு சேஃப்டி லாக்கரில் வச்சிடுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த பொருள்லாம் வைக்கும்போது அந்த ஆஃபீஸோட பேங்க்கோட ஆஃபீஸர் வந்து பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, ப்ரைவசி கருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் யாரும் உள்ள வெளியே போயிட்டாங்க. ஸோ அவருடைய அந்த பொருள் எடுத்து உள்ளே வச்சிடறாரு. சூப்பர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டம் இது. அடுத்தது இன்னும் கொஞ்சம் பெரிய சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும், இதை எப்படா உள்ளே கொண்டு போய் வைக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க ஏற்கனவே இவங்களை வந்து ஒரு பெரிய ஒரு பெயிண்ட், நான் வந்து பெரிய ஒரு பெயிண்டர் ஆர்டிஸ்ட்டு, பெரிய பெரிய படம்லாம் வரைவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதை நான் வந்துட்டு பயங்கரமாக சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்றக்காகவும் நான் வந்து லாக்கர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய பொருளாக வந்து லாக்கர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சில பல பெரிய பெரிய பேக்ஸ்லாம் வந்துட்டு நான் எடுத்து வரதுக்கு முதலே வந்து பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த பர்மிஷனோட பேரில் இப்போ பெரிய பெரிய பேக்லாம் வருது. பேசிக்காக வெளியே வந்து பார்த்தா அது வந்து ஒரு பெயிண்டிங்காக இருக்கும், ஆனால் வந்து உள்ள பெயிண்டிங் இல்லை, அந்த அந்த லாக் வந்து உடைக்கிறதுக்கான சில எக்யூப்மெண்ட்ஸ் அதையும் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கிறா. அப்படி இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ஸ் ஆல்ரெடி அந்த ஆஃபீஸர் ஆள்லாம் பக்கத்தில் இல்லை இல்லைங்களா. ஸோ என்ன பண்ணுறாருன்னா அந்த லாக்கர் பேசிக்காக வந்து இந்த ஃபால் சீலிங் மெத்தடில் வந்து கட்டப்பட்டது. ஸோ அப்படியே அந்த லாக்கர் இருக்கும், லாக்கருக்கு மேலே வந்து ஃபால் சீலிங். இப்போது லாக்கரில் ஒரு சின்ன பொருள் தான் வைக்க முடியும். இப்போ பெரிய பொருள்லாம் என்ன பண்ணுறாருன்னா வந்துட்டு ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு உள்ளே வச்சுட்டு மீதியை வந்து அந்த ஃபால் சீலிங்கை திறந்து மேலே வச்சுட்டு மூடி விட்டுற. அப்படி இந்த படத்தெல்லாம் காட்டுவாங்களே ஏசி டாக்டர் மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபால் சீலிங் அதுக்கு மேலே வச்சுட்டு அதை மூடி விட்டுற. அப்படி சூப்பர், ஓகே. இப்போது அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் உள்ளே போயாச்சு. அது கூட சேர்த்து லைட்டெல்லாம் உள்ள வச்சிடறாரு. ஏன்னா நைட் இருட்டாக இருக்கும் இல்லைங்களா, உள்ளே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லைட்டு, கொஞ்சம் தேவையான சாப்பாடு அதெல்லாம் உள்ளே வச்சிடறாரு. இப்போது மெயின் விஷயம், இப்போ எப்படி வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் எப்படி மறைஞ்சிருப்பாங்க உள்ள, ஏன்னா அது என்ன எல்லாமே வெளிப்படையாக இருக்கும், எப்படி அங்கே மறைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க முதல்லையே பிளான் பண்ணி தான் இந்த பேங்கை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ இங்கே ஒரு கபோர்ட் இருக்குது, அப்படி இங்கே ஒரு கபோர்ட் இருக்குது அப்படின்னா இந்த கபோர்டுக்கும் இந்த கபோர்டுக்கும் பின்னாடி செவுரு இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அப்படி இந்த ரெண்டு கபோர்டும் மீட் பண்ணும்போது இந்த பக்கம் இந்த கபோர்டுக்கு பின்னாடி செவுத்துல ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த மூலையில் மூலையில் இப்போ ரெண்டு கபோர்டு வச்சிங்கன்னா அந்த பக்கம் சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்கும்ல, அந்த ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டு போய் உட்காந்துக்கலாம். எப்படிரா அதுக்குள்ளே உட்காந்தா அப்புறம் வந்துட்டு எப்படி வெளியே வரும்போது யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னா இந்த பேங்க்கில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது ஆயிரத்தெட்டு செக்கிங் பண்ணுவாங்களாம். ஆனால் வெளியே வரும்போது பெருசாக யார் வந்தாங்க யார் போனாங்கன்னு பெருசாக கண்டுக்கிறது இல்லையா. ஸோ அதனால இதையும் யூஸ் பண்ணி இப்படி உள்ளே போய் உட்காந்துலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங். இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த பூட்டை உடைக்கும் போது அலாரம் இருக்குமே, அலாரம் அடிச்சிருமே, அப்போ வந்து போலீஸ் வந்துருமேன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் பண்ணால் இதுக்கும் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிருக்கா. அப்படி இது என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கில் மேலே நான் ஃபால் சீலிங் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃபால் சீலிங்கில் அந்த பொருள்லாம் சேர்த்தி ஒரு அந்த என்னது அந்த ஸ்டாப் வாட்ச், ஒரு அலாரம் கிளாக்கு அதையும் வந்து மேலே வச்சு விட்றா. அப்படி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு அலாரம் வச்சு விட்டு அதை வச்சு விட்டு வெளியே வந்துடுற. அப்படி எனக்கு புரியல எதுக்கு வந்து அங்கே போய் அந்த வாட்ச் வைக்கணும், பன்னெண்டு மணிக்கு அலாரம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் மேட்ருக்கு வரேன். அதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்ச அந்த அலாரத்தெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி அவர் வந்து ஒயர்லாம் கட் பண்ணி விட்டுறாரு. ஸோ பேசிக்காக அந்த பூட்டை டிஸ்டர்ப் பண்ணாலுமே வந்துட்டு அலாரம் அடிக்காத மாதிரி சில விஷயம்லாம் பண்ணி விட்டார். பட் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு செக்கிங் போடுவோமே அப்படின்றக்காக வந்துட்டு ஒரு அலாரத்தை செட் பண்ணி மேலே வச்சாச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த இது லாக்கர் ரூம் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் அவர் வந்துட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பேங்க்குக்கு வெளில நின்றுருக்காரு. மணி வந்து பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது ஆகுது. ஸோ இவர் கணக்குப்படி இப்போ என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இவர் எல்லா அலாரத்தையும் ஆஃப் பண்ணியிருந்தார் அப்படின்னா உள்ள அந்த கிளாக்கு வந்துட்டு அலாரம் அடித்தாலுமே வந்துட்டு பேசிக்காக வந்து இப்போ எதுவும் நடக்கக்கூடாது, போலீஸ்லாம் வரக்கூடாது. ஏன்னா வந்துட்டு அங்கே எதுவுமே இல்லை, அலாரம் வந்து டிஆக்டிவாக இருக்குது. ஒருவேளை இப்போ அந்த கிளாக் வந்து அங்கே ரிங் அடிச்சு அடிச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு அப்போ கண்டிப்பாக போலீஸ் வந்துடுவாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், ஓ நம்ம இன்னும் வந்துட்டு ஆஃப் பண்ண வேண்டிய அலாரம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இன்டெரக்டாக. ஸோ அப்படின்ற விஷயத்த வந்து வெயிட் பண்ணிருக்காரு. பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அடுத்த நாளும் போகிறாரு. போயிட்டு பாரிஸில் அலாரம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நோண்டுறாரு. நோண்டி பிடிச்சி அதையும் ஆஃப் பண்ணி விட்டுறாரு. ஃபைனலாக இதே மெத்தடை ரிப்பீட் பண்ணுறாரு. ரிப்பீட் பண்ணதுக்கப்புறம் அலாரம் அடிக்குது, ஆனால் போலீஸ் வரல. ரைட், ஓகே, மேட்ரு கிளியர், எல்லாமே கிளியர், இப்போ உள்ளே தாவிட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து உள்ளே வந்துட்டு அந்த காசு போட போகிறன்ற மாதிரி வந்துட்டு இவரும் இவர் பிரதரும் போகிறாங்க. இவரும் உள்ளே போகிறாரு. பேசிக்காக அந்த ப்ரைவேசி கருதி அந்த ஆஃபீஸர் வெளியே போயிடுறாங்க. அந்த ஆஃபீஸர் வெளியே போனதுக்கப்புறம் இவர் போயிட்டு அந்த சந்தில் வந்து பொந்தில் போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்ததுக்கப்புறம் அந்த ஆஃபீஸரும் சின்ஸ் பிரதர் இருந்ததுனால வந்து பிரதர் கிட்ட பேசி கொடுத்துட்டே வந்துட்டு அவங்களும் வந்து அப்படியே அந்த தாட்ஸில் அப்படியே ஃப்ளோ ஆகிட்டு அவங்க டோரை மூட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போது இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை. ஸோ இப்போ வந்துட்டு அவருக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. சனிக்கிழமை மூடி இருக்கிறாங்க. அதாவது வந்துட்டு லெவன்த் ஆஃப் ஏப்ரல் ஈவினிங் மூட்டாங்க. இப்போ சண்டே ஃபுல்லாக டுவெல்த் ஏப்ரல் ஃபுல்லாக ஒரு டைம் இருக்குது. மண்டே காலைல அவங்க கதவை திறந்தோன்னா வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமல் இப்போ அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும். இதுதான் வந்து பிளானு. ஸோ இப்போ தலைவன் என்ன பண்ணுறாரு, அவ்வளோதான், மேட்டர்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை, எல்லா எக்யூப்மெண்ட்டும் மேலே இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாம் சாப்பிட்றாரு. வச்சு அதை அநேக அழகாக வந்துட்டு அந்த பூட்டை வந்து அப்படியே நைஸாக வந்து கழட்டு அப்படியே கழட்டி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு அந்த லாக்கரையும் திறந்து அதில் இருக்கிற அமௌண்ட்லாம் எடுத்துட்டு அப்படி நான் ஸ்டார்டிங் சொன்னேன் பார்த்தீங்களா, இவர் ராபின் ஹுட்டு, இந்த ரிச் கிட்டு ரிச் கிட்ட இருந்து பிடுங்கி போர் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் ஓப்பன் பண்ண லாக்கர்ஸ்லேயே எது வந்து ரொம்ப பாவப்பட்ட லாக்கரோ, அதாவது பெருசாக காசு இல்லாமல் இந்த சொத்து பத்திரத்தெல்லாம் உள்ளே வச்சு சில கஷ்டங்கள் இருக்கிற மாதிரி அதெல்லாம் எது இருக்கோ அந்த லாக்கர்ஸ் கூடலாம் வந்துட்டு இவர் எடுத்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போட்டுட்றாரு. அப்படி நல்லா இருங்க, நான் ஒன்று நல்லா இருந்தாலும் நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போட்டுட்ரு. அப்படி போட்டுட்டதுக்கப்புறம் திருப்பி போய் பொந்தில் உட்காந்துக்கிறாரு, சாப்பிட்றாரு, லைட் சில ஒர்க்லாம் பண்ணுறாரு. ஸோ கிட்டத்தட்ட சண்டே முழுக்க ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு லாக்கர் சொன்ன மாதிரி வந்து உடச்சு முடிச்சிட்டாரு. இப்போது மறுபடியும் மண்டே வருது. இவர் வந்து அந்த பொந்தில் வெயிட் பண்ணிருக்காரு, எப்படா வருவாங்க, எப்படா வந்து அந்த கதவை திறப்பாங்கன்னு சொல்லிட்டு. இவர் நினச்ச மாதிரியே கதவை திறக்கிறாங்க. திறந்து ஓகே எவ்ரி திங் is fine. ஏன்னா வந்துட்டு இப்போ பெருசாக எந்த தடையுமே இல்லையே, ஏன்னா லாக்கரும் பார்த்து தான் அதை திறந்துருக்காரு, எந்த ஒரு அசம்பாவிதமும் பண்ணல, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, எல்லாமே வச்சதை வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. லாக்கரையும் ப்ராப்பராக மூடி வச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்க, ஓகே ஆல் is ஃபைன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுதான் சம மேட்ரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இங்கேருந்து வெளியே போகணுமே, எப்படா போகிறது, பிடிச்சிருவாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவன் அயன் பட சூர்யா மாதிரி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே வராரு, ஒரு பொட்டியை தூக்கிட்டு. அதுவும் பாருங்க, அவர் கொள்ளையடிச்சதெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு அந்த பொட்டியை தானே தானே தூக்கிட்டு வராரு. பேங்க் ஒர்க்கிங் ஹவர்ஸில் யாருக்குமே சந்தேகம் வரல. எப்படி ஏன் யாருக்கும் சந்தேகம் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்னைக்கு அந்த பேங்க்ல வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஆல்ரெடி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால எல்லாருக்குமே வந்துட்டு ஏதோ எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு, அந்த டப்பா தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே பெருசாக கண்டுக்கல. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தலைவன் வந்து தான் கொள்ளையடிச்ச எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துட்டு ஓடிட்டான். அதுக்கப்புறம் போலீஸ் வருது, இது மாதிரிலாம் பார்க்குது, பிரச்சனையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம வில்லியம் ஸ்மார்ட்டியோட பயங்கரமான ஒரு விஷயம். அவர் வந்துட்டு கடைசியில் எப்படா மாட்டினாரா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் மாட்டினாரு. எப்படி மாட்டினாருன்னா, இதே மாதிரி இன்னொரு பேங்க்கை வந்து அவர் கொள்ளையடிக்கும் போது அந்த ஃபால் சீலிங் வழியாக மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போலீஸ்ட்ட மாட்டிடுறாரு. மாட்டினதுக்கப்புறம் இவர் தூக்கி வந்து ஜெயிலில் போட பிளான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கோர்ட்டில் வந்து இருபது வருஷம் உனக்கு வந்துட்டு தண்டனை, நீ போ ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா ஐயா ப்ளீஸ் ஐயா, நான் ரொம்ப பாவங்கய்யா, நான் பண்ணவே இல்லைங்களே, நான் வந்து ஒரு இது என்ன சொல்கிறது, ஐம் இது குற்றவாளி கிடையாது, நான் வந்து நல்லவன், என்னை த தவறுதலாக பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் விட்டுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்து சொல்லியிருக்காரு, டேய் தம்பி நீ உண்மையை ஒத்துக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய இந்த ஒரு இருபது வருஷம் ஜெயில் தண்டனையை நான் வந்து எட்டு வருஷமா குறைச்சிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேயா நான் தாங்க ஏன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறாரு. பட் அது கூட சேர்த்து ஜட்ஜ் என்ன கண்டிஷன் வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எப்படி அந்த பேங்க்கை இந்த ஃபர்ஸ்ட் நேஷனல் பேங்கை நீ எப்படி கொள்ளையடிச்ச அப்படின்றத நீ வந்துட்டு போலீஸ்க்கும் சிபிஐக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சிபிஐ சாரி எஃபிஐக்கும் நீ சொல்லணும் அப்படின்னு சொன்னா இவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அந்த ஒத்துக்கிட்டு போலீஸ்கிட்டையும் எஃபிஐக்கிட்டையும் சொன்ன ஒரு கதை தான் இந்த கதை. சரியா, இதுதான் வந்து ஸ்மார்ட்டியோடைய ஒரு ஸ்மார்ட்டான சம்பவங்கள். நல்லா இருந்துச்சுல்ல? படமாக கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு வந்திருக்கானு தெரியல படமாலாம், பட் நல்ல ஒரு நல்ல ஒரு robbery thing. சரியா, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until then, thank you, bye.